மகிழ்ச்சி, அமைதி, செழிப்பு ஆகியவற்றை தேடி மனிதன் மேற்கொள்ளும் பயணத்தில் மிகப்பெரிய ஆறுதலும் துணையுமாக இருப்பது பிரார்த்தனையே துஆ. மனித மனதிற்கு அமைதி, நிம்மதி மற்றும் அதற்கும் மேலாக ஆன்மீக அந்தஸ்தை பெற வழிவகுக்கும் பொன்னான பாதை பிரார்த்தனையாகும். அகிலங்களின் இறைவனான அல்லாஹுவின் முடிவில்லா கருணைக்கு சொந்தக்காரனான அவனிடம் பயபக்தியில் நனைந்து நம்பிக்கையுடன் கரம் உயர்த்துவது ஒவ்வொரு சத்திய விசுவாசியின் மூமினின் மனதிலுள்ள ஆழமான நம்பிக்கையின் விளைவாகும். பிரார்த்தனை என்பது வெறும் தேவைகளைச் சொல்லும் ஒரு செயல் மட்டுமல்ல, அது அடிமைக்கும் எஜமானனுக்கும் இடையிலான மிக நெருங்கிய உறவாகும். ஒரு விசுவாசிக்கு இந்த உலகில் கிடைக்கும் மிகப்பெரிய ஆயுதமாகும். நம்மில் அனைவரும் பிரார்த்தனையுடன் கலந்த தருணங்களுக்கு புனிதத்தை அளித்தாலும், இஸ்லாம் பிரார்த்தனைக்கு சில கண்டிப்புகளையும் ஒழுங்குமுறைகளையும் நிபந்தனைகளையும் முன்வைக்கிறது. அதை பற்றி நாம் இன்னும் ஆழமாக சிந்திக்க வேண்டும். பிரார்த்தனையின் ஒழுங்குமுறைகளும் மரியாதைகளும். முழுமையான பக்தியுடன், பதில் கிடைக்கும் என்ற நம்பிக்கையுடன், தன்னுடைய கஷ்டங்களை ஒப்பற்றவனும் சர்வ வல்லமையுள்ளவனுமான அல்லாஹ்விடம் மட்டுமே சமர்ப்பிப்பது பிரார்த்தனையின் மரியாதைகளில் முக்கியமானதாகும். அல்லாஹ் கூறுகிறான், உங்களது இறைவன் கூறுகிறான், என்னையே நீங்கள் பிரார்த்தியுங்கள், நான் உங்களுக்கு பதிலளிக்கிறேன். என்னை வணங்காமல் பெருமையடித்துக் கொண்டிருப்பவர்கள் விரைவில் இழிவுபடுத்தப்பட்டவர்களாக நரகத்தில் நுழைவார்கள். திருக்குரான் நாற்பது அறுபது. இந்த புனித வசனம் பிரார்த்தனை என்பது வணக்கத்தின் ஒரு பகுதிதான் என்பதை தெளிவுபடுத்துகிறது. பிரார்த்திக்கும் போது பின்பற்ற வேண்டிய சில ஒழுங்குமுறைகள் யாவை? அல்லாஹ்வை புகழ்ந்து முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலவாத் கூறுதல். பிரார்த்தனையை ஆரம்பிப்பதும் முடிப்பதும் அல்லாஹ்வை புகழ்ந்து கொண்டும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலவாத் மற்றும் சலாம் சொல்லிக் கொண்டும் இருக்க வேண்டும். இது பிரார்த்தனைக்கு பதில் கிடைப்பதற்கான வாய்ப்பை அதிகரிக்கிறது. கிப்லாவை முன்னோக்கி அமர்தல். முடிந்தால் காபத்துல்லாவை முன்னோக்கி திரும்பி அமர்வது பிரார்த்தனையின் ஒரு மரியாதையாகும். கைகளை உயர்த்தி பிரார்த்தித்தல். பயபக்தியோடும் பணிவோடும் கைகளை உயர்த்தி பிரார்த்தித்தல் ஊக்குவிக்கப்பட்ட சுன்னத்தாகும். பதில் கிடைக்கும் என்ற உறுதியான நம்பிக்கை. பூரணமான நம்பிக்கையுடன் பிரார்த்திக்க வேண்டும். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், பதில் கிடைக்கும் என்ற உறுதியான நம்பிக்கையுடன் அல்லாஹ்விடம் நீங்கள் பிரார்த்தியுங்கள். திரும்பத் திரும்ப கேட்கல். தேவைகளை ஒருமுறை மட்டும் கேட்காமல் குறைந்தபட்சம் மூன்று முறையாவது திரும்ப திரும்ப கேட்பது நற்காரியமாகும். உணவு தூய்மையாக இருத்தல். ஹராமான தடை செய்யப்பட்ட சம்பாத்தியத்திலிருந்து உணவு உண்ட ஒருவரின் பிரார்த்தனை ஏற்றுக்கொள்ளப்படாது என்று முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போதித்தார்கள். எனவே ஹலாலான உணவு, உடை, வருமானம் ஆகியவை பிரார்த்தனை ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கான அடிப்படை நிபந்தனைகளாகும். நபிமார்களின் பிரார்த்தனைகள். வரலாற்றில் நபிமார்களின் வாழ்க்கையை ஆராய்ந்தால் பிரார்த்தனைக்கு எவ்வளவு சக்தி இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும்.
பிரார்த்தனையின் பலனாக கஷ்டங்கள் நீங்கிய பல நிகழ்வுகள் குரானிலும் ஹதீஸ்களிலும் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இப்ராஹிம் நபி அலைஹிவஸ்ஸலாம் அவர்களின் பிரார்த்தனை. சந்தான பாக்கியம் இல்லாமல் முதுமையில் காலடி வைத்தபோது அவர் மனமுருகி அல்லாவிடம் பிரார்த்தித்தார். என் இறைவனே, எனக்கு நீ ஒரு நல்லடியாரை, அதாவது புத்திரனை வழங்குவாயாக. திருக்குரான் முப்பத்தி ஏழு நூறு. இந்த பிரார்த்தனையின் பலனாகத்தான் அவருக்கு இஸ்மாயில் நபி அலைஹிசல்லாம் என்ற மகன் பிறந்தார். யூனுஸ் நபி அலைஹிவஸ்ஸலாம் அவர்களின் விடுதலை. மீனின் வயிற்றில் சிக்கின போதும் அவர் நம்பிக்கை இழக்கவில்லை. இருள்களுக்குள் இருந்து அவர் செய்த பிரார்த்தனையே அவருக்கு ரட்சிப்பை கொடுத்தது. லா இலாஹ இல்லா அந்த சுபஹானக இன்னி குந்து மினத்வாலிமீன் என்றால், உன்னை தவிர வேறு நாயன் இல்லை, நீயே தூய்மையானவன், நிச்சயமாக நான் அநியாயக்காரன்களில் ஒருவனாகிவிட்டேன். இந்த பிரார்த்தனையின் பலனாகத்தான் அவர் மீனின் வயிற்றிலிருந்து விடுவிக்கப்பட்டார். ஐயோபு நபி அலைஹிவஸ்ஸலாம் அவர்களின் ஆறுதல். கடுமையான நோய் வந்து ஆரோக்கியத்தையும் செல்வத்தையும் இழந்த போதும் அவர் பொறுமையாக இருந்தார். அவருடைய பிரார்த்தனையின் பலனாகத்தான் அவருக்கு ஆரோக்கியமும் இழந்த செல்வத்தின் இரட்டிப்பும் மீண்டும் கிடைத்தன. ஆதம் நபி அலைஹிவஸ்ஸலாம் அவர்களின் பாவ மன்னிப்பு கோரிக்கை. விலக்கப்பட்ட கனியை உண்டு பூமியில் இறக்கப்பட்ட பிறகு அவர் தனது பிரிய மனைவியான ஹவ்வா பீவியை மீண்டும் காணவும் தன் பாவங்கள் மன்னிக்கப்படவும் பிரார்த்தித்தார். எங்கள் இறைவனே, எங்களுக்கு நாங்களே அநியாயம் இழைத்து விட்டோம். நீ எங்களை மன்னித்து எங்களுக்கு கருணை காட்டாவிட்டால் நிச்சயமாக நாங்கள் நஷ்டமடைந்தவர்களாகிவிடுவோம் என நம்பிக்கையும் ஆசையும் குன்றாத மனந்திருந்தலுடன் கூடிய இந்த பிரார்த்தனைகளால்தான் மனிதர்களின் தந்தை தன் மனைவியைக் கண்டடையவும் விடுதலை பெறவும் முடிந்தது. இங்கெல்லாம் நாம் காணக்கூடியது என்னவென்றால், துன்பங்களின் ஆழத்திலும் நபிமார்கள் அல்லாஹ் மீது உறுதியான நம்பிக்கையை வைத்தார்கள் என்பதே. இறந்தவர்களுக்காக பிரார்த்திப்பதின் முக்கியத்துவம். மனிதன் இறப்பதால் அனைத்தும் முடிந்துவிட்டது என்று நாம் நம்புவதில்லை. மரணத்துடன் உலர வாழ்க்கை முடிவடைகிறது என்றாலும் மறுமை வாழ்க்கை தொடங்குகிறது. இறந்து போனவர்களுக்காக நாம் செய்யும் தர்மங்களும் பிரார்த்தனைகளும் பிற நற்செயல்களும் அவர்களுக்கு பலனளிக்கும் என்று இஸ்லாம் போதிக்கிறது. உயிரோடு இருப்பவர்கள் அவர்களுக்காக செய்யும் நற்செயல்களின் பலன் அவர்களின் கபரில் கிடைத்துக் கொண்டிருக்கும் என்று பல ஹதீஸ்கள் மூலம் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மனிதன் இறந்தால் மூன்று விஷயங்களைத் தவிர அவனுடைய எல்லா செயல்களும் நின்று விடுகின்றன. அவை நீடித்து நிற்கும் தர்மம், பயனளிக்கும் அறிவு, அவனுக்காக பிரார்த்திக்கும் நல்லடியார்களான பிள்ளைகள். சஹீஹ் முஸ்லிம். இந்த ஹதீஸில் அவனுக்காக பிரார்த்திக்கும் நல்லடியார்களான பிள்ளைகள் என்பதின் முக்கியத்துவம் மிகவும் அதிகமாகும். பிள்ளைகள் ஒரு தந்தைக்கும் தாய்க்கும் செய்ய வேண்டிய மிகப்பெரிய கடமைகளில் ஒன்று அவர்களுக்காக பிரார்த்திப்பதுதான். இதனை உறுதிப்படுத்தும் ஒரு வரலாற்று சம்பவம் உள்ளது. அது நான்கு பேர் கொண்ட ஒரு குடும்பத்தின் கதை. தந்தையின் இழப்பு மூன்று பெண் பிள்ளைகளையும் வெகுவாக கலங்க அடித்தது. வாழ்க்கையில் பல சமயங்களில் கவனக்குறைவாக இருந்த சில தவறுகளையும் குறைகளையும் செய்துவிட்ட தந்தையின் மறுமை வாழ்க்கை பற்றித்தான் அவர்களின் மிகப்பெரிய கவலையாக இருந்தது.
அவருக்கு பூரணமான விடுதலை கிடைக்க வேண்டுமானால் பிள்ளைகளின் பிரார்த்தனை அவசியம் என்று அவர்கள் நம்பினார்கள். இரவு நேரமாகினால் அவர்கள் மூவரும் வீட்டிலிருந்து புறப்பட்டு தந்தையின் கபிரினை சந்திக்க செல்வார்கள். தந்தைக்கு சலாம் கூறி மனமுருகி அல்லாவிடம் பிரார்த்திப்பார்கள். எங்கள் இறைவனே, நீ அவரை மன்னிப்பாயாக, அவருடைய கபிரை விசாலமாக்குவாயாக என்று கூறி அவர்கள் அழுவார்கள். பல வருடங்கள் அவர்கள் இந்த பிரார்த்தனையை தொடர்ந்தார்கள். பின்னர் வரலாற்றில் ஒரு அறிஞரின் கனவு தரிசனத்தின் மூலம் அந்த தந்தையின் மறுமை வாழ்க்கை வெற்றிகரமாக இருந்தது என்று பதிவு செய்யப்பட்டிருப்பதை காணலாம். பிள்ளைகளின் உண்மையான பிரார்த்தனை. பிள்ளைகள் தங்கள் தாய் தந்தையர்களுக்காக செய்ய வேண்டிய மிகப்பெரிய உபகாரம் அது அவர்களின் மரணத்திற்கு பின்னடியான தொடர்ச்சியான பிரார்த்தனையே என்பதற்கு இது மிகச்சிறந்த உதாரணமாகும். மேலும் நபிகள் நாயகம் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்கள் தோழர்களுக்காக ஜனாசா, அதாவது மையத் தொழுகை நிறைவேற்றும் போது கூட அவர்களுக்காக பிரார்த்திப்பது வழக்கம். உதாரணமாக உஸ்மான் இப்னு அஃபான் ரதி அல்லாஹு அன்ஹு அவர்கள் கபிர்ஸ்தானத்தின் வழியாக சென்ற போது அழுது கொண்டிருப்பதைக் கண்டு காரணம் கேட்டபோது அவர் ரதியல்லாஹு அன்ஹு கூறினார், இதுதான் முதல் மன்சில், அதாவது தங்குமிடம். இங்கு தப்பினால் பின்னர் எல்லாம் இலகுவாகும். இது கபரின் ரட்சிப்புக்கு பிரார்த்தனை மிகவும் அவசியம் என்பதை குறிக்கிறது. இறந்தவர்களுக்காக பிரார்த்திக்கும் போது தன்னுடைய தாய், தந்தை, மனைவி, கணவன், நெருங்கிய உறவினர்கள், நண்பர்கள், தன்னுடைய உஸ்தாதுமார்கள், அதாவது ஆசிரியர்கள் அனைவரையும் நினைவில் கொள்ள வேண்டும். அவர்களுக்காக பாவ மன்னிப்பையும் சொர்க்கத்தையும் தேடுவதன் மூலம் நமக்கு இம்மையிலும் மறுமையிலும் நற்கூலியை பெற முடியும். பிரார்த்தனை அடிமைக்கும் எஜமானனுக்கும் இடையிலான ஒப்பந்தம். உலகை படைத்தவன் மனிதனுக்கு தன்னுடைய கருணையை சொரிவதும் மனித இனம் அல்லாவிடம் கேட்பதும் பரஸ்பரம் பிணைக்கப்பட்ட புனிதமான நற்செயலாகும். பிரார்த்தனை என்பது அல்லாவின் விதியை மாற்றுவதற்கோ முடிவுகளை பாதிக்கவோ ஆன ஆணவமல்ல. மாறாக அல்லாவின் அபரிமிதமான ஆற்றலில் அடிமை சமர்ப்பிக்கும் பூரணமான பணிவாகும். உடலும் மனமும் ஒருங்கிணைந்து தாழ்மையுடன் ஒரு சிறந்த அடியனாக மாறுவதே நாம் செய்ய வேண்டியது. என்னை அழைத்து பிரார்த்திப்பவனின் பிரார்த்தனைக்கு நான் பதிலளிப்பேன் என்று அல்லாஹ் உறுதியளித்துள்ளான். அவனுடைய வாக்குறுதி உண்மையாகும். நம்முடைய தேவைகள் எவ்வளவு பெரிதாக இருந்தாலும் சிறிதாக இருந்தாலும் அல்லாஹ்வின் சக்திக்கு முன் எதுவும் பெரிதல்ல. எனவே நம்பிக்கை இழக்காமல் பிரார்த்தியுங்கள். இறந்து போனவர்களின் சாந்திக்காலவும் நம்முடைய பிரார்த்தனை பலனளிக்கும். அது அவர்களுக்கு செய்யும் செயல்களில் முதன்மையானது. ஆமீன். பிரார்த்தனை ஒரு விசுவாசியின் வாழ்க்கையில் நித்தியமான பயிற்சியாக இருக்கட்டும். அல்லாஹுவே, எங்கள் அனைத்து பிரார்த்தனைகளையும் நீ ஏற்றுக்கொள்வாயாக. நாங்கள் இறந்தால் எங்களுக்காக பிரார்த்திக்கும் நல்லடியார்களான சந்ததிகளை நீ எங்களுக்கு நிலைநிறுத்துவாயாக. ஆமீன். இந்த வீடியோவை உங்களிடம் கொண்டு வர காரணமான அனைவருக்கும் வேண்டியும் விசேஷமாக துவா செய்யுமாறு நினைவூட்டி இன்ஷா அல்லாஹ் மற்றொரு தலைப்புடன் நாம் பின்னர் சந்திப்போம். அனைவருக்கும் துவா வசியத்துடன் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.